கனவில் தோன்றி ரகசியம் சொன்ன PunnainallurMariamman இன்றும் பின்பற்றப்பட்டு வரும் அதிசயம். மன்னர் சொன்ன கட்டளையை மீறாமல் தஞ்சை PunnainallurMariamman கோயிலில் மட்டுமே கிடைக்கிறது குச்சி முறுக்கு. கோயிலில் வரும் பக்தர்களுக்கு இது தவிர்க்க முடியாத பிரசாதமாகவே மாறியிருக்கிறது. இந்த முறுக்கு உருவான வரலாற்று பின்னணி குறித்து பார்க்கலாம். சோழர்களுக்கு பிறகு தஞ்சையை ஆண்ட மன்னர்களில் ஒருவரான வெங்கோஜி மகாராஜா கிபி ஆயிரத்து அறுநூற்று எண்பதாம் ஆண்டில் திருச்சி சமயபுரம் கோயிலில் அம்மனை தரிசித்த அன்று இரவு மன்னரின் கனவில் தோன்றிய அம்மன் தஞ்சை அருகே ஆறு கிலோமீட்டர் தொலைவில் புன்னை காட்டில் தான் வசித்து வருவதாகவும் தன்னை வந்து அங்கு சேவிக்கும்படி கூறி மறைந்தார். தஞ்சைக்கு உடனே விரைந்த மன்னர் புன்னை காட்டிற்கு சென்று குடில் ஒன்றை அமைத்து அம்மனை வழிபட்டார். அதனைத் தொடர்ந்து ஆட்சி புரிந்துள்ள துலாஜராஜா குடும்பத்தோடு வந்து அம்மனை தரிசித்த போது மன்னரின் மகன் முகத்தில் விழுந்த பூ தானாக மறைந்தது. அம்மனின் மகிமையை உணர்ந்த மன்னர் மாரியம்மன் கோயிலை கட்ட முடிவு செய்தார். அப்போது கட்டுமான பணியில் ஈடுபட்ட தொழிலாளர்களுக்கு அலுப்பு தெரியாமல் இருக்க அந்த பகுதியில் இருந்த மூதாட்டி ஒருவர் பச்சரிசி புட்டு செய்து தொழிலாளர்களுக்கு வழங்கி வந்திருக்கிறார். தொழிலாளர்களின் சுறுசுறுப்பை பார்த்த மன்னர் பாட்டியிடம் பச்சரிசி புட்டை வாங்கி உண்டிருக்கிறார். ஒரு கட்டத்திற்கு மேல் மன்னர் நம்மிடம் புட்டு உண்ட மகிழ்ச்சியில் சற்று மாறுபட்ட சுவையில் பச்சரிசியில் உப்பு போட்டு மோதிரம் வடிவில் முறுக்கு சுட்டு தொழிலாளர்களுக்கு அளித்து வந்திருக்கிறார் அந்த மூதாட்டி. அதை உண்ட மன்னர், புட்டை விட இது சுவை அருமையாக இருக்கிறது, நான் இந்த நாட்டு மன்னன், கட்டளையிடுகிறேன், இனி நீ முறுக்குத்தான் சுட வேண்டும் என்று மூதாட்டிக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இந்த முறுக்கை PunnainallurMariamman கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். அதன் பிறகு அந்த மூதாட்டிக்கு தெரிந்த பச்சரிசி மாவு வித்தையை, முறுக்கு தயாரிப்பை அக்கம் பக்கத்தினரிடம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அன்று முதல் மன்னர் இட்ட கட்டளையை மீறாமல் இந்த முறுக்கு PunnainallurMariamman கோயிலில் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அன்று புன்னைநல்லூர் பகுதியில் அதிகம் இருந்த வாதாமடக்கி மரக்குச்சியில் இந்த முறுக்கை மாட்டிவிட்டு விற்பனை செய்து வந்துள்ளனர். கால மாற்றத்தால் குச்சி முறுக்கு பிளாஸ்டிக் பைகளில் அடைத்து மண்ணெண்ணெய் விளக்கு ஒளியில் பேக்கிங் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த வரலாற்றினால்தான் PunnainallurMariamman கோயிலில் குச்சி முறுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த PunnainallurMariamman கேட்ட வரம் அள்ளித் தருவாள் என்பதும் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்த கோயிலில் மட்டுமே வழங்கப்படும் இந்த குச்சி முறுக்கானது அதன் தரமும் சுவையும் இன்றைக்கும் மாறாமல் இருப்பதை காலம் காலமாக மாரியம்மன் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் நன்கு அறிவார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.